அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். கஜகேசரி யோகா அமைப்பை பற்றி ஏற்கனவே என்னுடைய வீடியோக்களில் நான் கொடுத்துருக்குறேன். ஆனால் சிம்பிளாக கொடுத்துருந்தேன். சரி, மறுபடியும் ஒரு சிலர் கேட்குறீங்க, அதனால் வந்து இந்த பதிவை கஜகேசரி யோகத்தை பற்றி கேட்டிங்களா, உங்களுக்காக மறுபடியும் இந்த வீடியோவை பதிவிடுறேன். சரிங்களா? கஜகேசரி யோகா அமைப்பு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு வந்து அந்த இதை எடுத்து போட்டிருக்க பாருங்க. சந்திரன் இருக்கக்கூடிய ராசிக்கு 1, 4, 7, 10 குரு இருப்பது கஜகேசரி யோகம் அப்படின்னு ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டது. இந்த அமைப்பு பல தோஷங்களை நீக்கும் அப்படின்னு ஜோதிட புஸ்தகத்தில் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கிடுவோம். மேலும் ஒரு சில நூல்களை வந்து சந்திரனுக்கு 7 சமசப்தமாக குரு இருப்பது ராஜயோகம்னு கூட சொல்லியிருக்காங்க. சரி, இது வந்து பொதுவாக புஸ்தகத்தில் கொடுத்துட்டாங்க, ஜோதிட நூல்களில் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கிடுவோமே. கஜகேசரி யோக அமைப்பு அப்படிங்கிறது வந்து சந்திரனுக்கு 4, 7, 10 குரு இருப்பது அல்லது சந்திரனோடு சேர்ந்து இருப்பது அப்படி கூட வச்சுக்கலாம். இதை குருச்சந்திர யோகம் கூட சொல்லுவாங்க. ஆனால் கஜகேசரி யோக அமைப்புக்கு வந்து சந்திரனுக்கு கேந்திரங்களில் 4, 7, 10 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சந்திரனுக்கு கேந்திரங்களில் குரு இருப்பது தான் உண்மையான கஜகேசரி யோகம். சந்திரனும் குருவும் கூடி இருப்பது அது வேற அவர் வந்து ஒரு வகையில் வேறு விதமான அமைப்பு. சந்திரனும் குருவும் விலகி இருந்து 4, 7, 10ன்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி கேந்திர ஸ்தானங்களில் விலகி இருப்பது தான் வந்து கஜகேசரி யோக அமைப்பு. சரி, இந்த கஜகேசரி யோக அமைப்பு எல்லா லக்கணத்துக்குமே கஜகேசரி யோகமாக தான் செயல்படுமா அல்லது கஜகேசரி தோஷமாக மாறுமான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், கட்டாயம் கஜகேசரி யோகம்னு சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு இருந்தால் கஜகேசரி யோக அமைப்புன்னு சொல்லிட முடியாது. கஜகேசரி யோக அமைப்புக்கு ஜாதகத்தில் அந்த ஜாதகருக்கு கஜகேசரி யோக அமைப்பு இருக்கணும் அப்படின்னா முதல்ல அந்த கஜகேசரி யோக அமைப்பு என்ன செய்யும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஜாதகருக்கு கஜகேசரி யோக அமைப்பு இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகத்தில் அவருக்கு குருதசையோ அல்லது சந்திரதசையோ வரும் பொழுது பண பற்றாக்குறை இல்லாத வாழ்வு இருக்கும், கடன் இல்லாத வாழ்வு இருக்கும், பொருளாதார முன்னேற்றங்கள் இருக்கும், குழந்தை செல்வங்கள் இருக்கும், பொருளாதார முன்னேற்றமும் குழந்தை செல்வங்களும் இருக்கும். 4 பேர் மதிக்கிற மாதிரி ஒரு பொசிஷனில் இருப்பாங்க, கௌரவமான வாழ்க்கை இருக்கும், அந்தஸ்து கௌரவம், பணம் பொருள் சேர்க்க, நகை நட்டு போதுமான அளவுக்கு அவங்க, அதாவது அவங்களுக்கு தேவையான நகை நட்டு இது எல்லாமே வந்து இருக்கும். கடன் இல்லாத வறுமை இல்லாத ஒரு வாழ்வு இருக்கும். சரிங்களா? குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை செல்வம் நல்லா பூத்து குலுங்கும் வீட்டில். இந்த மாதிரி கஜகேசரி யோகம் அமைப்பு இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஐஸ்வர்யங்களும் கூடி இருக்கும். அது எந்த அளவுக்கு ஐஸ்வர்யம் இருக்கும் அப்படிங்கிறது, எந்த அளவுக்கு பணம் அவங்ககிட்ட இருக்கும், எந்த அளவுக்கு நகை இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு அவங்களுடைய ஜாதகத்தில் மீதம் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன, அவங்களுக்கு 2, 9, 11ஆம் வீட்டு அதிபதிகள் எப்படி இருக்காங்க, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்களுடைய கூடுதல் குறைவான அந்த மதிப்பு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம அவங்களுடைய ஜாதகம் பார்த்து தான் முழுமையாக சொல்ல முடியும். ஆனால் இந்த கஜகேசரி யோக அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா அவங்க கட்டாயம் வாழ்க்கையில் ஒரு அந்தஸ்து, வருமானம், பணம் இப்படின்ற விஷயத்தில் நல்லா இருப்பாங்க. சபையில் மதிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதாவது வந்து குருவுக்கு என்ன, குருவுக்கு உண்டான காரகத்துவங்கள் அத்தனையும் அந்த ஜாதகம் இருக்கும். அதான் பணம் பொருள் சேர்க்கை அப்படின்னு எல்லாம் சொன்னேன். சரிங்களா? உடனே வந்து நம்ம பொத்தம் பொதுவாக இந்த அமைப்பு பல தோஷங்களை நீக்கும் என ஜோதிட நூல்கள் குறிப்பிடுகிறது. பல தோஷங்களை நீக்கும் அப்படிலாம் கிடையாது. என்ன தோஷத்தை நீக்கிற போதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த கஜகேஸ்வரி அமைப்பு இருக்கிறதே வந்து நல்லதுன்னு வந்துருச்சு. அப்போ எப்படி வேறு தோஷம் அப்படிங்கிற வேறு என்னத்தை நீக்கும் அப்படின்னு பொத்தம் பொதுவாக நம்ம இந்த தோஷத்தை நீக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இடம் கிடையாது. சரியா? சரி, கஜகேசரி யோகா தோஷத்தை நீக்கும்னு சொல்லியிருக்காங்கல்ல, நல்லா வாங்க. இப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான சில விதிகள்லாம் சொல்கிறேன். கஜகேசரி யோக அமைப்பு எல்லா லக்கணத்துக்குமே நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. கஜகேசரி யோக அமைப்பு வந்து சில பேருக்கு வந்து இந்த மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு, கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னா அது வந்து தோஷம்தான். கஜகேசரி யோகம் கிடையாது, அது தோஷம். சரி, மேச லக்கணம் யாருக்கெல்லாம் கஜகேசரி யோக அமைப்பு வந்து நல்ல வேலை செய்யும் பார்த்தீங்க அப்படின்னா மேச லக்கணம், மேசம், சிம்மம், தனுசு, கடகம், விருச்சிகம், மீனம். நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசிக்காரங்களுக்கு கஜகேசரி யோக அமைப்பு வேலை செய்யும். மிதுன நெருப்பு ராசி, அதுக்கடுத்து காற்று ராசியா இல்லை நீர் ராசி, கடகம், விருச்சிகம், மீனம் சொல்லக்கூடிய காற்று ராசியில் நீர் ராசியில் பிறந்தவங்களுக்கு, லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு, கடகம் விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த குருச்சந்திரனும் கஜகேசரி யோக அமைப்பில் இருக்கிறது வந்து அவங்களுக்கு யோகமாகவே வேலை செய்யும். ஆனால் அந்த கஜகேசரி யோக அமைப்பில் வந்து ஜாதகம் இருக்கும் பொழுது அந்த சந்திரனோ குருவோ பாதிக்கப்படக்கூடாது, பங்கப்பட்டக்கூடாது. பங்கப்பட்டால் அந்த யோகம் பிரயோஜனம் கிடையாது, அது யோகமாக இருக்காது. இப்போ அப்படி உங்களுக்கு ஒரு சில ஜாதகங்கள் ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த ஜாதகத்தில் பாருங்கள், லக்கணம் வந்து விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்துக்கு வந்து குருவும் சந்திரனும் தங்களுக்குள் கேந்திரங்கள் இருக்காங்க. இது வந்து கஜகேசரி யோக அமைப்புன்னு நினைப்போம். ஆனால் இது வந்து கஜகேசரி யோக அமைப்பை பங்குபடுத்தக்கூடிய அமைப்பு. ஏன்? சந்திரன் 6ல் மறைஞ்சிட்டாரு. சந்திரன் 6ல் மறைஞ்சி குரு 9ல் இருக்கிறது உச்சத்தில் இருக்கார், அது ஓகே. ஆனால் சந்திரன் பாதிக்கப்படுறாரா? ஒருவேளை இங்கே குரு வக்கரம் பெற்றால் கஜகேசரி யோக அமைப்பு வேலை செய்யாது. சந்திரனும் குருவும் பங்கப்படாமல் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அவங்க ரெண்டு பேருமே லக்கணத்துக்கு நண்பர்களாகவும் வரணும். இன்னும் சொல்லப்போனால் வளர்பிறை சந்திரனாக இருக்கணும். வளர்பிறையில் அந்த ஜாதகர் முக்கியமாக பிறந்துக்கணும். தேய்பிறையில் பிறந்திருந்தாலும் கஜகேஸ்வரி அமைப்பு கிடையாது.
வளர்பிறையில் பிறந்திருந்தால் மட்டும்தான் கஜகேசரி யோக அமைப்புலாம் வேலை செய்யும். அடுத்து இதை இப்படி இருக்கணும் நீங்கள். அதாவது சிம்ம லக்கணம் இந்த மாதிரி ஒரு ஜாதகம் இருக்குது அப்படின்னா சிம்ம லக்கணம் லக்கணத்தில் குரு இருக்காருன்னு வைங்க. இந்த அமைப்பு ஒரு வகையில் கஜகேசரி யோக அமைப்பை கொடுக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா லக்கணத்துக்கு அவர் வந்து ரெண்டு பேருமே நண்பர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் லக்கணத்தில் குரு வலிமையாக இருக்கிறாரு, சந்திரன் வந்து 10ஆம் வீட்டில் உச்சத்தில் இருக்கிறாரு. ரெண்டு கிரகமே வந்து கிட்டத்தட்ட ஒரு வலிமை பொருந்திய கிரகங்களாக இருக்காங்க. இதே மாதிரி அமைப்பில் இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் பிறந்தவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு வளர்பிறையில் பிறந்திருக்காருன்னு வைங்க. கார்த்திகை மாதம் பிறந்திருந்தால் முழு பௌர்ணமி அன்னைக்கு பிறந்திருப்பார். அப்போ கஜகேஸ்வரி யோக அமைப்பு மிகச்சிறப்பாக வேலை செய்யும் இந்த மாதிரி ஜாதகத்தில் பிறந்தவங்களுக்கு. அடுத்து அதுவே ஒரு லக்கணத்தை மாற்றி போட்டு பார்ப்போமே, கன்னி லக்கணம் போடுதோம், கஜகேஸ்வரி யோக அமைப்பு கிடையாது. ஏன்? குரு 12ஆம் வீட்டில் போய் மறைஞ்சிருவார். பங்கப்படாமல் பாதிக்கப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் கஜகேஸ்வரி யோக அமைப்போட விளக்கம். குருவும் சந்திரனும் பாதிக்கப்படாமல் இருந்தால் தான் கஜகேஸ்வரி யோக அமைப்பு வேலை செய்யவும் செய்யும். இந்த சாதத்துக்கு பாருங்கள், மேச லக்கணம் தான். இப்போ சொன்னேன், மேச லக்கணம், சிம்ம லக்கணம், தனுசு லக்கணம், கடகம், விருச்சிகம், மீன லக்கணத்துக்கு கஜகேஸ்வரி யோக அமைப்பு சூப்பராக வேலை செய்யும்னு சொல்லியிருந்தேன். மற்ற லக்கணத்துக்கு கஜகேஸ்வரி யோக அமைப்பு வேலை செய்யாது. இந்த மாதிரி ஜாதகத்தில் இப்போ மேச லக்கணம் தான், குரு 6ல் மறைஞ்சிட்டாரு, சந்திரன் 3ல் மறைஞ்சிட்டாரு. கஜகேஸ்வரி அமைப்பு பார்க்க மாதிரி தெரியும், இருக்க மாதிரி தெரியும் மேலோட்டமாக பார்த்தா. சந்திரனுக்கு 4ஆம் வீட்டில் குரு இருக்காரா, அப்போ இது கஜகேஸ்வரி யோக அமைப்பு தானே அப்படின்னு நினைப்பீங்க. குரு பாதிக்கப்பட்டார், பகை வீட்டிலேருந்து 6ல் போய் இருக்கிறாரு, சந்திரன் 3ஆம் வீட்டில் மறைஞ்சிட்டாரு, ரெண்டு கிரகமே மறைஞ்சிருச்சா, அப்புறம் என்ன ஒரு பெரிய நல்ல சாதகம், அது எப்படி கஜகேஸ்வரி யோகா அமைப்பு வேலை செய்யும் அப்படிலாம் யோசிக்கணும். மேலோட்டமாக சந்திரனுக்கு 4, 7, 10 குரு இருந்துட்டால் போதும், அது கஜகேஸ்வரி யோகம் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. கிடையாது, கிடையாது, கிடையாது. அதனால் கஜகேஸ்வரி யோகம் இப்போ வந்து என்ன பண்ணணும், சந்திரனும் குருவும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். முக்கியமாக அந்த சாதகர் வந்து பௌர்ணமிக்கு அடுத்து ஒரு 2-3 நாளில் கூட பிறந்துக்கலாம், பிரச்சனை இல்லை. நாளைக்கு அமாவாசை இன்றைக்கி பிறந்த ஜாதகம், அமாவாசை அன்னைக்கு பிறந்த ஜாதகம், இதுக்கெல்லாம் வந்து கஜகேஸ்வரி யோகம் வேலை செய்யாது. அது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி கஜகேஸ்வரி யோகம் இப்போ வந்து நான் சொன்னது போல் மேசசிம்மம் தனுசு, கடகம் விருச்சிகம் மீனம் இந்த லக்கண ஜாதகக்காரங்களுக்கு தான் வந்து வேலையும் செய்யும், நல்லாவும் இருக்கும். மற்ற ஜாதகக்காரங்களுக்கு நீங்கள் கஜகேஸ்வரி யோகம் பற்றி பார்க்காதீங்க, அது உங்களுக்கு நல்ல பலனே கிடையாது தான். அது கிட்டத்தட்ட கஜகேசரி தோஷம்தான். சரி, ஓகே. ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோட அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம், வணக்கம்.